வணக்கம் நண்பர்களே. அண்மையில் வந்த துயரச் செய்தியை நீங்கள் எல்லோருமே அறிஞ்சிருப்பீங்க. இந்நேரம் அந்த மரணத்தின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 40 தொட்டுவிட்டது. 40 உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. கரூரில் நடந்த அரசியல் கட்சியினுடைய அந்த பிரச்சார கூட்டத்தில் அங்கு ஏற்பட்ட அந்த நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை, அதில் குழந்தைகள் 8 பேர், பெண்கள் 16 பேர், 11 ஆண்கள், இன்னும் பலர் வந்து கவலைக்கிடமாக இருக்காங்க. இது மிகுந்த அதிர்ச்சியை மட்டுமல்ல, இந்த நாட்டையே வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு. என்னடா இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய கூட்ட நெரிசல் நடந்திருக்கே அப்படின்ற ஒரு அந்த நம்ப முடியாத ஒரு தன்மை இது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இவ்வளவு பெரிய துயரத்தை ஏற்படுத்தி விட்டு ஒருவன் அதை பற்றி இம்மை அளவுக்கு கூட சட்டை செய்யாமல் தப்பி ஓடி இருக்கானே அப்படிங்கிற அந்த கேள்வி எல்லோரும் மனசுல எழுந்திருக்கு. அப்படி தப்பி ஓடியவனுக்கு பெயர் விஜய். தற்குறி இருக்கிறதுலேயே மிகப்பெரிய தற்குறி அப்படின்னு சொல்லலாம் அந்த மனிதாபிமானமற்ற அந்த நபரை. அவர் வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிவிட்டு, இவ்வளவு பெரிய ஒரு மரண சம்பவத்தை ஏற்படுத்திவிட்டு கரூரிலிருந்து தப்பித்து சென்னைக்கு ஓடியிருக்கார். நண்பர்களே, இதற்கு முன்பு 2 வீடியோ பதிவுகள் நான் வெளியிட்டிருந்தேன். அந்த 2 வீடியோ பதிவுகளிலும் முதலில் மரணித்தவர்களுக்கு நமது வருத்தத்தை பதிவு செய்யணும் இல்லையா? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு வருத்தம் என்பதை விட மிகுந்த கோபம், கட்டுக்கடங்காத கோபம் தான் வருது இந்த மக்கள் மீது. நம்ம இவ்வளவு தூரம் சொல்கிறோமே, ஒரு பத்திரிகைக்காரனா 35 ஆண்டுகள் நான் வந்து இந்த ஊடகத்துறையில் இருக்க, பத்திரிகை துறையில் இருக்க, தினமணியில் ஆரம்பித்து Indian Express, Times of India, அத்தனை நாளிதழ்கள் பணியாற்றிருக்க, அவ்வளவு தலைவர்களை பார்த்திருக்க, அத்தனை தேர்தல்களை சந்திச்சிருக்க, 35 ஆண்டுகள் நீண்ட நெடிய எனது அனுபவத்தில் இவன் எப்படிப்பட்ட மனிதன், இவனால் என்ன ஆபத்து ஏற்பட போகுது அப்படிங்கிறத நான் வந்து முன்கூட்டியே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அதுக்காக வந்து இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நான் சுயத்தம்பட்டம் அடிச்சுக்கிறதா எடுத்துக்க வேண்டாம். கடந்த 2 பதிவுகள், இன்று வெளியிட்ட அந்த 2 பதிவுகளிலுமே விஜய் என்பவன் எந்த அளவுக்கு இந்த சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு விஷம், ஒரு விஷக்குப்பை, இது இங்கிருந்து துடைத்து அழிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆணித்தரமாக சொல்லியிருப்பேன். எனக்கு அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு என்னமோ தெரியல, காலையில் ஆரம்பித்து அந்த கரூருக்கு இந்த நபர் போய் சேரும் வரை என் மனதுக்குள்ள வந்து மிகப்பெரிய ஒரு துயரம், ஏதோ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி நடக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. அதைத்தான் அதை நான் 2 வீடியோ பதிவுகளாக பதிவிட்டிருந்தேன். ஒரு பத்திரிகைக்காரங்கிறவன் ஒரு ஜோசியக்காரன் இல்லை, பத்திரிகைக்காரங்கிறவன் யாருக்கும் பிஆர்ஓ கிடையாது. பத்திரிகைக்காரன்றவன் வெறுமனே வந்து யார் பக்கம் பிரபலமாக இருக்கா, யார் பக்கம் மக்கள் கூடுறாங்களோ அவன் பின்னாடியே ஓடுறவன் கிடையாது பத்திரிகைக்காரன். ஒரு பத்திரிகையாளர் என்பவன் இந்த சமூகத்துக்கு ஒரு நிமித்தக்காரன் மாதிரி வருகிற அந்த அபாயத்தை எச்சரித்து இந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது எத்தனை பேர் படிக்கிறான், பார்க்கறான், அது சட்டம் பண்ணுறான், அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே தேவையில்லை. அதைத்தான் வந்து நம்ம தொடர்ச்சியாக செய்கிற நம்மை போன்ற நடுநிலையான பல பத்திரிகையாளர்கள் அதைத்தான் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த விஜய் அவனுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பித்த அந்த நேரத்திலிருந்து பல பத்திரிகையாளர்கள், உண்மையான நடுநிலையான பல பத்திரிகையாளர்கள் விஜயை வளர்த்து விடாதீங்க, விஜய்க்கு முக்கியத்துவம் தராதீங்க, அது தேவையில்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு ஆணி, அது இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து, தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவையில்லாத ஒரு நபர் அப்படிங்கிறத பல பத்திரிகையாளர்கள், நடுநிலையான பத்திரிகைகள் சொல்லிக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் விஜய்க்கு பிஆர்டி மாதிரி மாறி விஜயுடைய அந்த வீட்டு கதவு எப்போ திறக்குன்னு பார்த்து அந்த நேரத்திலிருந்து அவர் வந்து அங்கே போய் இறங்குற வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து விஜய்க்கு பாட்டு போட்டு அதை வந்து லைவ் கவரேஜ் கொடுக்குற பத்திரிகையாளர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது அல்ல பத்திரிகையாளருடைய வேலை. சரி, இப்போ நம்ம நடந்த இந்த நிகழ்வுக்கு வருவோம். இவ்வளவு பெரிய துயரம் நடப்பதற்கு யார் காரணம்? இதுதான் வந்து பலரும் கேட்குற கேள்வி. என்ன இதில் பெரிய சந்தேகம்? நேரடியாகவே குற்றம் சொல்கிறேன். இவ்வளவு பெரிய மரணம், இது மரணம் கூட அல்ல, கொலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இவ்வளவு ஒரு படுகொலையை நிகழ்த்தியது யாருன்னா சாட்சாத் அந்த விஜய் தான். என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் இந்த சம்பவத்தில் முதல் குற்றவாளி, கொலைகாரன் அப்படிங்கிற அந்த பழியை நான் நேரடியாகவே அவன் மேல வந்து சுமத்துறேன். விஜய் ஒரு கொலைகாரன், 40 உயிர்களை பறித்த ஒரு கொடூர கொலைகாரன். எதனாலன்னா இந்த கொலையை நிகழ்த்தி விட்டு ஒரு நிமிடம் கூட அங்க நிக்காம என்ன நடந்தது அப்படிங்கிறத கூட கவனிச்சு பார்க்காம அங்கிருந்து தனி விமானம் பிடிச்சி வேக வேகமா வந்து வீட்டுக்கு ஓடி வந்து பனையூர்ல பதுங்கிட்ட அந்த நபரை நீங்க எப்படி ஒரு குறைந்தபட்ச மனிதனா கூட மதிப்பீங்க? அவனுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? எவ்வளவு ஒரு கோழையான ஒரு நபர் அந்த விஜய். இவனுக்கு ஒரு கட்சி தேவையா? இந்த கட்சிக்கு வந்து தொண்டர்கள் தேவையா? இதையெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். இது எவ்வளவு பெரிய கொடூரம். இப்படிப்பட்ட நபரை அடித்து விரட்டணும் ஆக்சுவலா. ஏன்னா இதுல வந்து நான் வன்முறையை தூண்டுறதோ அல்லது அந்த நபருக்கு எதிராக வன்மத்தை கேட்கறதோ அல்ல. இனி ஒரு முறை இப்படி நடக்காம இருக்கணும்னா இந்த நபர் வெளியில் தலை காட்டவே கூடாது. இவருக்கு அரசியல் தெரியாது, அரசியல் தேவையில்லை. அரசியல் தெரியாதுன்னா நான் இவர் ஒன்றும் தெரியாது அப்பாவின்னு சொல்ல வரல, மிக கேவலமான அரசியல் அவருக்கு தெரியும். இந்த தமிழ் அரசியல் வரலாற்றிலேயே எந்த தலைவரும் கையாளாத கேவலமான உத்திகளை கையாளுகிற ஒரு மோசமான ஒரு நபர் அந்த விஜய். அந்த அந்த மோசமான அந்த உத்திகளால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய அந்த படுதுயரம் வந்து நடந்திருக்கு. இதுல இந்த இவ்வளவு தூரம் வந்து இது நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தா அதுவும் விஜய் தான். ஏன்னா காவல்துறை இதுக்காகத்தான் அத்தனை வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுக்குறாங்க. வண்டிக்கு பின்னாடி கூட்டத்தை சேர விடாத, இரண்டு பக்கத்துல கூட்டத்தை சேர விடாத, வாகனங்களை அணிவகுக்க விடாத, நீ ரோட் ஷோ நடத்தாத, உனக்கு அது தேவையில்லை. அதே போல கூட்டத்தை அதிகமாக கூட்டாத. நீ சந்திக்க போறது எங்க? ஒரு குறிப்பிட்ட தொகுதிக்கு போற, அந்த தொகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் வந்தா போதும், இல்லையா பக்கத்துல இருக்கிற ஊர்ல இருக்கிறவங்க வந்தா போதும். எதற்கு அடுத்த மாவட்டத்திலிருந்து ஆளு கூட்டிட்டு வர? எதுக்கு பஸ்ல கூட்டிட்டு வந்து நிப்பாட்டுற? எதுக்கு ஒரு ஒன்றியத்துக்கு 30,000 பேர் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி காசு கொடுத்து எதுக்கு மக்களை கூட்டிட்டு வர? இதனுடைய விளைவு தான் இங்க இவ்வளவு பெரிய கூட்டம் கூடிச்சு. நீ நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த கரூர்ல வேற யாருமே கூட்டம் நடத்தலையா? இதே கரூர்ல ஒரு 4 நாட்களுக்கு முன்பு திமுகவுடைய முப்பெரும் விழா நடந்தது. 2 லட்சம் பேருக்கு மேல கலந்துக்கிட்டாங்க. எந்த சிறு அசம்பாவிதம் நடக்கல. அது ஒரு கூட்டம், அது ஒரு பொதுக்கூட்டம், ஒரு விழா. அது இது வந்து ஒரு பரப்புரை, தேர்தல் பரப்புரை. இதே மாதிரிதான் வந்து நேத்து Edappadi Palanisamy பரப்புரை செய்யறாரு. அதிமுகவோட பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், அவருக்கும் வந்து அவ்வளவு கூட்டம் கூடி இருந்தது. ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடக்கல. அவ்வளவு கூட்டம் கூடி, இந்த கூட்டத்தில் முக்கால்வாசி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கே கூடியிருந்தது. ஆனாலும் எந்த அசம்பாவிதமும் நடக்கல. இன்னைக்கு இவ்வளவு தூரம் நடக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்? இது கூட்டத்தை வந்து திரட்டுறார். நான் பல வீடியோக்களை சொல்லிருக்கேன் விஜய் எப்படி கூட்டத்தை திரட்டுறாருன்னு. தனியாக, அதாவது விஜய் மட்டும் நம்ம இந்த குறிப்பிட்ட இடத்துல இந்த டைமுக்கு போய் பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணா நிச்சயமா அவரால் போய் பேச முடியும். ஆனா நீ என்ன சொல்றது, நான் என்ன அந்த டைமுக்கு போறது, நீ ரோட் ஷோ நடத்த வேணாம்னு சொல்லுவியா? நான் நடத்தி காட்டுறேன் பாரு, என் பின்னாடி 100 வண்டி வரும், என் சைட்ல 100 வண்டி வரும், இந்த முன்னாடி 100 வண்டி போவோம், கூட்டம் அப்படி ஜே ஜேன்னு வரும், கூட்டத்துக்கு மத்தியில அப்படின்னு என் வண்டி மிதந்துகிட்டு தான் வரும், நீ எப்படி அதை தடுப்ப அப்படின்னு சவால் விட்டார் விஜய். இதை நீங்க திருவாரூர்ல நடந்த அந்த கூட்டத்துல விஜய் பேசின பேச்சை கேட்டிருந்தீங்கன்னா தெரியும். என்ன சிஎம் மிரட்டி பாக்குறீங்களா? நான் நேரடியா மக்கள் கிட்ட போவேன், நேரடியா அங்கேயே போய் நான் என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு அதுதான் நடந்தது. இன்னைக்கு விஜய் நடத்தியது அன்றைக்கு திருவாரூரில் அவன் வந்து சவால் விட்டான் பாத்தீங்களா, அதைத்தான் வந்து இன்னைக்கு அவன் செஞ்சு காட்டி எவ்வளவு பெரிய படுகொலையை நடத்திட்டு அந்த தப்பிச்சு போயிருக்கான். நண்பர்களே, இப்போ பலர் பல்வேறு காரணங்களை சொல்றதையும் அந்த களத்திலிருந்து வருகிற செய்திகளெல்லாம் நீங்க பார்க்கறதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் என்னன்ட்டு பல்வேறு காரணங்களை எல்லாம் வந்து அடுக்குவாங்க. அரசியல் காரணங்கள் சொல்லுவாங்க, சில சந்தேகங்களை எழுப்புவாங்க, இன்னும் என்னென்னவோ செய்வாங்க. ஆனா நீங்க மனசாட்சிப்படி சொல்லுங்க, நீங்க நடந்த நிகழ்வுகள் ஒரு நாள் நிகழ்வுகள் முழுவதையும் தொலைக்காட்சியை லைவா காமிச்சிருக்கு. காலையில 8 மணிக்கு அவன் வீட்டு கதவு திறந்ததுலேருந்து இப்போ தப்பிச்சு ஓடினா பாருங்க வீட்டுக்கு, அது வரைக்குமான நிகழ்வுகளை முழுமையாக லைவா காமிச்சிருக்காங்க. நீங்க தயவு செய்து அந்த லைவ் தொகுப்பை எடுத்து பாருங்க. இங்கே தவறு, அந்த காட்சிகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தவறு யாரால் நடந்தது, இவ்வளவு பெரிய துயரம் யாரால் நடந்ததுங்கிறத அந்த வீடியோ ஃபுட்டேஜ் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். முழுக்க முழுக்க விஜய் மற்றும் அவனது சுயநலம் மிக்க அந்த தற்குறி கூட்டம் அவர்களால் நடந்தது. இன்னொன்னு, இந்த மாதிரி கூட்டங்களுக்கு போகாதீங்க, தூர தூர பகுதியிலிருந்து வராதீங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல அறிவுரை சொல்றாங்க. நீ எப்படி சொல்லலாம், நான் எப்படி கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அலட்சியப்படுத்திட்டு போலீஸ் வகுத்த ஒரு விதிமுறையை கூட கடைபிடிக்காமல் வேண்டுமென்றே விஜய் செய்த காரியம்தான் இன்னைக்கு. அப்போ இந்த கொலைகளுக்கு யார் காரணம்னு சொல்லுவீங்க? அரசு பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிறானே, என்ன பாதுகாப்பு கொடுக்க முடியும்? ஏன்னா போலீசார் இவ்வளவுதான், இந்த கூட்டத்துக்கு இவ்வளவு போலீஸ்ன்னு ஒதுக்குறாங்க. அந்த போலீசாருடைய கட்டுப்பாட்டு எதையாவது மதிக்கிறானா அவங்க? ஆம்புலன்ஸ் சர்ரு சர்ரு சர்ருன்னு விஜய் படத்தை போட்டுக்கிட்டு விஜய் கொடி கட்டிக்கிட்டு கூட்டத்துல பறக்குது. எதுக்குடா இவ்வளவு ஆம்புலன்ஸ், என்னடா பண்றீங்கன்னு போலீஸ் நிப்பாட்டி பார்த்தா உள்ள தண்ணி பாட்டிலு, கூல்ட்ரிங்க்ஸு, என்ன இப்படி என்னென்னவோ போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. எதுக்குடா இதெல்லாம்? இது வந்து இதுக்கு பேர் ஆம்புலன்ஸா? இதை எடுத்துட்டு கூட்டத்துக்குள்ள போறியா அப்படின்னு கேட்டா அதை அவர்கள் மதிக்கவே இல்லை. காவல்துறையுடைய அந்த கட்டுப்பாடை இம்மி அளவுக்கு கூட விஜயினுடைய தொண்டர்கள் மதிக்கவே இல்லை. காரணம் என்னன்னா, விஜய் என்ன நினைக்கிறானோ அதை நம்ம செய்ய நடத்தணும். விஜய் வந்து இந்த போலீஸுக்கு இந்த அரசுக்கு எதிராக நம்ம செய்யணும்னு நினைக்கிறான், இதை நம்ம செஞ்சு காட்டுவோம் அப்படின்ட்டு அந்த தற்குறி பசங்க வந்து அதை வந்து இன்னைக்கு நிகழ்த்தினதை நீங்க பார்த்துருக்கலாம். ஒரு இடத்தில் கூட கட்டுப்பாட்டுடன் இந்த கூட்டம் நடந்து கொள்ளவில்லை. மின்சாரத்தை துண்டிச்சிட்டாங்க. மின்சாரத்தை துண்டிச்சு மின்சாரம் இருந்து அதில் பல ஒரே ஒருத்த மாட்டியிருந்தா கூட வந்து பல பேர் வந்து சிக்கியிருப்பாங்க. ஒரே ஒருத்த மின்சாரத்துல மாட்டி இருந்தா கூட இன்னைக்கு சேர்ந்திருந்த கூட்டத்தை பார்க்கும்போது பல நூறு பேர் வந்து மாட்டியிருப்பாங்க. மின்சாரத்தை அவங்க நிறுத்துறாங்க. அதனாலதான் இந்த விபத்து இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி. சரி, இவ்வளவு கூட்டம் கூடுது, இவங்களை ஏன் தடுக்கல அப்படின்னா, தடுத்தாதான் வந்து அரசியல்றானே, தடுத்தாதான் வந்து எங்களை வந்து தடை பண்ணி பாரு, நான் என்ன செய்வேன் பாருன்றானே, தடுத்தாதான் வந்து எங்கள் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறானே, எப்படி தடுக்கிறது? இன்னொன்னு, அந்த பகுதியை சேர்ந்தவர்களாக இருந்தால் பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து மேனேஜ் பண்ண முடியும். எங்கிருந்து? திருச்சியிலேருந்து எதுக்கு வர, தஞ்சாவூர்லேருந்து எதுக்கு வர, திருவாரூர்லேருந்து எதுக்கு வர, இந்த கரூரில் நடக்கிற கூட்டத்துக்கு சேலத்திலிருந்து எதுக்குடா வரீங்க?
ஸோ இதை அத்தனையும் நடத்திவிட்டு தப்பியோடி இருக்கிற ஒரு கிரிமினல் குற்றவாளி தான் விஜய். நியாயமாக ஒரு நொடி கூட தாமதிக்காமல் விஜய் கைது செய்யணும். நான் இதை வந்து திரும்ப சொல்றேன், நான் வன்மத்தில எல்லாம் சொல்ல, ஒரு வேண்டாத ஒரு விஷக்குப்பை அது இந்த தமிழ்நாட்டுக்கு எப்படிப்பட்ட ஆபத்தை தொடர்ந்து செய்யும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாம்பிள் தான் நீங்க இன்னைக்கு பார்த்தது. இதை வந்து ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், விக்கிரவாண்டி கூட்டம் நடக்கும் போதே இந்த கூட்டம் எப்படிப்பட்டது, இனி என்ன மாதிரி காட்சிகளை அரங்கேற்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பல சேனல்களில் சொல்லியிருக்கேன். அதை மீண்டும் சொல்றேன். அந்த நாளிலிருந்து தொடங்கியது சனி. அது சனிக்கிழமை பயணமா மாறுச்சு. அது சனிக்கிழமை உயிரை எடுக்கிற ஒரு படு மோசமான நாளா இன்னைக்கு வந்து மாறி நிற்கிது. விஜயை உடனடியாக கைது பண்ணணும். ஆந்திராவில் புஷ்பா 2 படம் ரிலீஸ் ஆகுது. அந்த நிகழ்ச்சிக்கு முதல் காட்சி FDFS காட்சி. அந்த காட்சிக்கு அவர் வராரு, படத்தோட ஹீரோ அல்லு அர்ஜுன். நீங்கள் வராதீங்கன்னு போலீஸ் சொல்கிறாங்க. நீங்கள் வராதீங்க, கூட்டம் நிறைய இருக்குது, பிரச்சனை ஆகும்னு சொல்கிறாங்க. அதை கேட்காம அவன் வரான். நீ என்ன சொல்றது, ஏன் ரசிகன் நான் பார்ப்போன்னு. அவருடைய விளைவு என்னன்னா, அங்கே ஏற்பட்ட நெரிசலில் 2 பேர் செத்தாங்க, 3 பேர் என்ன செத்தாங்க. காவல்துறை தாமதிக்கவே இல்லை. இந்த கூட்டத்துக்கு யார் காரணம்? நீ தான். இந்த நெரிசலுக்கு யார் காரணம்? நீ தான். உன்னால தான் இவ்வளோ பேர் செத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இம்மிடியட்டாக அவனை வந்து கைது பண்ணாங்க. விட்டுட்டாங்கன்றது வேற விஷயம். ஒரு சினிமா நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட உயிரிழப்பு அதை விட பல மடங்கு இங்கே நடந்திருக்கு. அனைத்து விதிகளையும் விஜய் வந்து மீறி இருக்காரு, விஜயோட நிர்வாகிகள் மீறி இருக்காங்க. இது தெரிந்தே மீறப்பட்டது, தெரியாமையோ அல்லது கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சுப்பா அதனால இதை கண்ட்ரோல் பண்ண அப்படியெல்லாம் கிடையாது, தெரிந்தே மீறப்பட்டது. உண்மையில விஜய் வந்து இந்த கூட்டம் கூட இவ்வளவு நெரிசல் வேண்டாம், எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க, நான் அப்புறம் திரும்ப வந்து உங்களை உங்க ஊரில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனசு இருந்திருந்தா விஜய் வந்து கரூருக்குள்ள நுழையும் போதே அவரது தொண்டர்களுக்கு அவரது வேண்டுகோள் விடுத்திருக்கணும். வழி நடுக 5 இடத்துல நின்று நின்று பார்த்துட்டு வந்தல்ல, அப்படி என்ன சொல்லணும்? கூட்டம் சேராதீங்க, பிரச்சனையாகும், தள்ளுமுள்ளு ஏற்படும், உங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இருக்காது, அதனால் வந்து நீங்கள் எல்லோரும் நிதானமாக இருங்க, தள்ளி போங்க, கூட்டத்தை சேர்க்காதீங்க, அங்கங்கே வந்து தள்ளி நின்று பாருங்க, இப்படி ஏதாவது வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கணும்ல. நீ எதுக்கு வந்து அப்படி ஊர்ந்து போகிற மக்கள் வெள்ளத்தில்? ஏன் முன்னால் உன் பஸ் வேகமாக போகாதா? நீ மைக் எடுத்து மக்களுக்கு வந்து உன்னுடைய ரசிகர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து, தயவு செஞ்சு யாரும் என்னை பின்தொடராதீங்க, வழி விடுங்க, நான் வாகனத்தில் சீக்கிரம் போனால் குறிப்பிட்ட நேரத்தில் பேசணும்னு சொல்லிட்டு போய் நீ பேசுறது எனக்கு கேடு உனக்கு. இந்த நேரம் தவறி போகிறது. அங்கே கூட்டம் 10:30 மணிக்கு, நீ வீட்டிலேருந்தே 9 மணிக்கு தான் கிளம்புற, ஆடி அசைஞ்சுக்கிட்டு அங்கேயும் போயிட்டு, அதுவும் எப்படி போற, இங்கிருந்து கிளம்பி தனி விமானத்தில் போய் அங்கிருந்து பஸ்ஸில் ஏறின உடனே கூட்டத்தை கூட்டுற. பஸ்ஸில் ஏறின உடனே உனக்கு சுத்திலையும் கூட்டம் தேவைப்படுது, முன்ன பின்ன கார்களும் வண்டிகளும் தேவைப்படுது.
அப்பவே வந்து நீ எச்சரிக்கணும்ல, போலீஸார் அறிவுரை இப்படி இருக்குப்பா, பின்னாடி வராதிங்க, நான் குறிப்பிட்ட நேரத்தில் போனேன், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, நான் போய் அங்கே பேசுகிறேன், நீங்கள் அங்கே வந்து பார்த்துக்கங்க, இல்லை இங்கே இருங்க, நான் அப்புறமா உங்களை சந்திக்கிறேன், ஏதாவது ஒன்று சொல்லிட்டு நீ பாட்டுக்கு வேகமாக போகிறதுக்கு என்ன ஒன்று கேடு? என்ன மானாவுக்கு வந்து நீ அவ்வளோ கூட்டத்தை கூட்டுற, அவங்க வர வரைக்கும் எதுக்கு வெயிட் பண்ணுற? இவன் வந்து எப்படின்னா கூட்டமே சுத்திலையும் இல்லைன்னா அவன் பஸ்ஸு நின்றோம், ஸ்லோவாயிடும். அவங்க எல்லாம் சேர்ந்து வந்த பிறகு கூட்டத்தோட தான் போவான், ஏன்னா தனியாக போகிறதுக்கு இவனுக்கு பயம். அப்படி போய் அந்த நாமக்கல்ல எந்த அசம்பாவிதம் நடக்கலை, ஏன்னா கூட்ட நெரிசல் இல்லை. அங்கேயும் போலீஸார் கொடுத்த இடத்துல தானே கூட்டம் கூடுச்சு. அங்கே வந்து கரெக்டாக விதிகளை அவங்க ஃபாலோ பண்ணல, ஆனால் கூட்ட நெரிசல் கம்மியாக இருந்தனால வந்து அங்கே ஒன்றும் நடக்கலை. பட் கரூரில் இந்த நாமக்கல் கூட்டமாக போய் கரூரில் சேர்ந்தது. அதனுடைய விளைவு தான் இப்படி நடந்தது. இப்போது இந்த நெரிசலில் வந்து இத்தனை பேர் செத்து இருக்காங்களே, ஒரு இரங்கல் கூட சொல்லலையே. யாரு? விஜய் இது வரைக்கும் ஒரு இரங்கல் கூட சொல்ல, நான் அந்த வீடியோ பேசுகிற வரைக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து தன்னுடைய மனமார்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்கார். முதல்வர் MK Stalin வந்து பதறி அடிச்சுக்கிட்டு இங்கே ஆலோசனை கூட்டத்தை முடிச்சுட்டு நிவாரணத் தொகையை அறிவிச்சுட்டு நேராக கிளம்பி போயிட்டார். காலைல போகிறதா இருந்தவர் அவரால் உட்கார முடியல, டக்குன்னு வந்து ஃப்ளைட் பிடிச்சி கிளம்பி அவர் கரூர் போயிட்டார். ஒரு அமைச்சர்கள் குழுவே அங்கே போய் நிற்கிது. செந்தில் பாலாஜி அந்த மண்ணின் மைந்தர் அங்கே இறங்கி களமிறங்கி வேலை பார்க்குறாரு. அத்தனை பேரும் திமுகவினுடைய படை அவ்வளவும் வந்து அங்கே இறங்கி வேலை பார்க்குது. இது அத்தனைக்கும் காரணமான கொலைகாரன் விஜய் வந்து எஸ்கேப் ஆகி ஓடுறான். இங்கே சில தற்கூரிகள், இப்பயும் சில தற்கூரிகள், அந்த தவெகவை சேர்ந்த தற்கூரிகள், இதற்கு காரணம் வந்து திமுக அரசு தான். ஏன்னா உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை, என்ன திங்கிறீங்க? மாட்டு மூளை தான் கூட ஒழுங்கா யோசிக்க தெரியுமே. காலையிலிருந்து என்ன நடந்துன்னு பார்த்துன்னு தானே இருக்கிறீங்க. இதுக்கு திமுக அரசுக்காரன் எப்படி சொல்ற? போலீஸார் எவ்வளோ தூரம் கண்ட்ரோல் பண்ணாங்க எவனாவது கேட்டீங்களா? போலீஸாரை ஒரு அவர் யூனிஃபார்முக்கு எவனாவது மரியாதை கொடுத்தீங்களா? நான் காலையிலிருந்து பார்க்குறேன். காலையிலிருந்து போலீஸார் எப்படி திணறிக்கிட்டு இருந்தாங்க உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒருத்தர் கூட வந்து போலீஸார் சொன்ன பேச்சு கேட்கல. காவல்துறை அதிகாரிகள் அவ்வளோ அலட்சியப்படுத்துனாங்க, சொல்ல போனால் அவமானப்படுத்துனாங்க. அவங்க வேற என்ன செய்ய முடியும்? அந்த ஃபோர்ஸ், ஏன்னா இந்த இடத்துல இவ்வளோ தான் வரணும் அப்படின்னு இருக்கு. அதை தாண்டி இவ்வளோ பெரிய கூட்டத்தை நீ கூட்டுற, அந்த கூட்டத்துக்கு இந்த ஃபோர்ஸ் பத்துமா? அப்படியே என்னாலும் கூடுதலாக வந்தாலும் கூட அவங்க சொல்றது எதையாவது நீங்க கேட்குறீங்களா? அப்புறம் எப்படி வந்து இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறது? ஏன் இது இப்படி இருக்குன்னா அதற்கும் காரணம் விஜய் தான். அதற்கும் காரணம் விஜய் தான். விஜயோட படத்தில் குறைந்தபட்சம் அடிப்படை ஒழுக்கமாவது இருக்குதா? இதை நம்ம தனியாக பேசிக்கலாம். இந்த நெரிசலில் சிக்கி இறந்தவர்களில் ஒரு 17 பேர் கிட்டத்தட்ட பெண்கள், அதில் 8 குழந்தைகள். இந்த குழந்தைகளை பார்க்கும்போதெல்லாம் மனசு உண்மையிலே வந்து அவ்வளோ கஷ்டமா இருக்கு. கூட்டம் அவ்வளோ பெரிய கூட்டம், நெரிசல், வெளியே உள்ள நுழைஞ்சிட்டா வெளியே போக முடியாதுன்ற ஒரு நிலைமை.
தவிட்டு தற்கூரி பயலுங்க குழந்தைய தூக்கி தலை மேலே வச்சுக்கிட்டு தவெக கொடியை வந்து அவன் மேலே போட்டு ஆடுறானுங்க. அறிவு இருக்காடா அவங்களுக்கெல்லாம்? இந்த குழந்தை என்னடா பாவம் பண்ணுச்சு? உனக்கு பிறந்தது தான் பாவம், அது பண்ண பாவம். உன்ன மாதிரி தவிட்டு தற்கூரிகளுக்கு பிறந்தது தான் அந்த குழந்தைங்க பண்ண பாவம். சரி, குறைந்தபட்சம் இந்த பெண்கள் யோசிக்க மாட்டாங்களா? எதற்காக இந்த மாதிரி கூட்டத்துக்கு அவங்க வரணும்? அவங்க அந்த அவசியம் என்ன இருக்கு? என்ன பெருசாக எஜுகேட் ஆக போகிறாங்களா அங்கே வந்து அவன் பேசுறது கேட்டு? அவனுக்கே பேச தெரியாது, அவனே பார்த்து படிக்கிறான். அவனை பார்த்து என்ன ஆக போகுது? என்னைக்கு இந்த மோகத்திலிருந்து விடுபட போறீங்க? இதில் சில பெண்கள் டிவியில் பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு உண்மையில இன்னும் கோபம் பல மடங்கு அதிகமாகுது. நீங்கெல்லாம் ஏன் இருக்கீங்கன்னு கேட்குற அளவுக்கு வந்து அப்படி கேட்க தோன்ற அளவுக்கு அவங்க வந்து பேசுறத பார்க்க முடிஞ்சுது. தயவு செய்து திருந்துங்க. இவன் வேண்டாம், இவன் மிக தவறான ஒரு நபர். இவனால வந்து பல பெரிய ஆபத்துகள் நேர காத்திருக்கு. இவன் எவ்வளவு பெரிய கைக்கூலி, எவ்வளவு பெரிய அரசியல் தற்கூரி, எவ்வளவு பெரிய சதிகாரன், எவ்வளவு பெரிய விஷமி அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு இதை விட இன்னும் பெரிய சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இது ஒன்னே போதும். தயவு செய்து திருந்துங்க. இந்த மாதிரி நபர்கள் பின்னால் செல்லாதீங்க. உண்மையான அரசியல் என்ன, உண்மையான தலைவர் யாரு, உண்மையில மக்களுக்கு சேவை செய்பவர்கள் யார் அப்படிங்கிறத தயவு செஞ்சு யோசிச்சு நீங்க அதை தெளிஞ்சுக்கங்க, தெளிவடைங்க தயவு செய்து. போலீசாரோட முதல் கட்ட விசாரணை ஆரம்பிச்சிருக்கு. அந்த விசாரணையில் வெளிவர முதல் தகவலே வந்து பேரதிர்ச்சியா இருக்கு. விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் போதே மக்கள் மரணிக்க தொடங்கிட்டாங்க அப்படின்றாங்க. இவன் வந்து பேச தொடங்கும் போதே ஒருத்தன் மயக்கம் போட்டு விழுறான். இவன் அப்போ தண்ணி தண்ணின்றாங்க, தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. தண்ணி எடுத்து கொடுத்த உடனே தன்னுடைய கடமை முடிஞ்சிருச்சுன்னு இவருக்கு நினப்பு. சரிப்பா நான் தொடர்ட்டா, நான் கன்டினியூ பண்ணிட்டா அப்படின்னு கேட்குறான். ஏன்டா நாயே, அவன் என்ன ஆனான்னு கூட தெரியாது, இவனை மாதிரி இன்னும் எவ்வளோ பேர் மயங்கி விழுந்திருப்பாங்கன்னு தெரியாது. நான் பேசிட்டான்னா என்ன தண்ணி பேசி கிழிக்க போற அப்படின்னு பேசுறதால என்ன நன்மை நடக்க போகுது அந்த மக்களுக்கு? கடைசியில் என்னாச்சு, அவங்க ஒரு ஒருத்தரா குத்து குத்தா செத்து விழுந்துகிட்டு இருந்திருக்காங்க, இவன் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கான். என்ன ஒரு கொடுமை இதெல்லாம்.